தாராபுரத்தில் அதிக உராய்வு காரணமாக 3 கோடி ரூபாய் மதிப்பிலான காற்றாலை இயந்திரம் தீப்பிடித்து சேதம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இருந்து பொள்ளாச்சி செல்லும் சாலையில் உள்ள மூன்று வேலம்பட்டி பகுதியில் தனியாருக்கு சொந்தமான காற்றாலை நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இதில் ஏராளமான காற்றாலை இயந்திரங்கள் நிறுவப்பட்டு செயல்பாட்டில் உள்ளது. கடந்த சில நாட்களாக தொடர்ந்து அதிக அளவிலான காற்று வீசுவதால் காற்றாலை இயந்திரங்கள் தொடர்ந்து மின் உற்பத்தி செய்து வருகிறது. அதிக இயக்கத்தின் போது இடையே காற்றாலை இயந்திரங்கள் நிறுவப்படுவது வழக்கம். இந்த நிலையில் காற்றின் வேகம் காரணமாக தொடர்ந்து மின் உற்பத்தியில் ஈடுபட்ட காற்றாலை இயந்திரம் ஒன்று அதிகப்படியான உராய்வு காரணமாக தீப்பிடித்து எரிய துவங்கியது. சிறிது நேரத்தில் காற்றாலை இயந்திரம் முழுவதும் பரவி 3 கோடி ரூபாய் மதிப்பிலான இயந்திரம் முற்றிலுமாக சேதமடைந்தது. தகவல் அறிந்து விரைந்து சென்ற தாராபுரம் இணைப்பு துறையினர் போராடி தீயை அணைத்தனர். திருப்பூர் மாவட்டத்தில் அடுத்தடுத்த மூன்று காற்றாலை இயந்திரங்கள் எரிந்து சேதமடைந்துள்ளது. இந்த நிலையில் போதிய கால இடைவெளி காற்றாலை இயந்திரங்களை நிறுத்தி வைத்து பின்னர் முறையான பராமரிப்புடன் இயக்கினால் இது போன்ற பெரும் பொருட்செலவை ஏற்படுத்தும் விபத்துகளை தவிர்க்கலாம் என கூறப்படுகிறது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.